தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. சில இக்கட்டான சூழ்நிலையில் நாம் தவிக்கும் போது குடும்பத்தில் அல்லது நண்பர்கள் மத்தியில் ஒரு சிலர் நமக்கு உதவி செய்யும்படியாக முன்வரலாம். இதை பார்க்கும் மற்றவர்கள் நமக்கு உதவி செய்பவரையும் தடுத்து நாம் இக்கட்டிலிருந்து எப்படி வெளியில் வருவோம் என்று நம்மில் பொறாமை கொண்டும் பல தீமையான வார்த்தைகளையும் பழிகளையும் நம்மேல் சுமத்தி பரியாசம் பண்ணி கொண்டும் நாம் பேசிய சில வார்த்தைகளின் நிமித்தம் நம்மை பழித்தும் தூஷித்தும் கொண்டு இருப்பார்கள் நம்முடைய வேதனையான நேரத்தில். இப்படிப்பட்ட எவ்வளவோ இக்கட்டையும் சோதனையையும் வேதனையையும் இயேசு கிறிஸ்து பிதாவின் நாமத்தினால் நமக்காக சகித்து ஜெயம் எடுத்திருக்கிறார். இன்று பரலோகத்தில் ஜெயம் எடுத்தவராய் வீற்றும் இருக்கிறார். அதுபோல நமக்கு வருகிற சில சோதனைகளும் வேதனைகளும் நம்மை சீர்படுத்தி பரலோகம் கொண்டு சேர்க்கவே என்பதை உணர்ந்து பாடுகளின் வழிகளில் யார் மேலும் கசந்து கொள்ளாமல் கடந்து சென்றிடுவோம். பின்பு பரமபிதா அருளும் நிறைவான ஆசீர்வாதங்களை திரளாய் பெற்றுக்கொள்வோம். God bless you.